Velpaari Paagam மூன்று. போன பகுதியில நடுநாட்டுக்கு பயணம் பண்ணியிருந்த கபிலர் செம்பன் கிட்ட பேசுனதோ தன்னோட முடிவை மாத்திக்கிறாரு. பாணர்கள் பாரிய பத்தி பாடினதும் செம்பன் பாரிய பத்தி பேசுனதும் உண்மைதானாங்கிறத கண்டுபிடிக்க வேட்டுவன் பாரிக்கு புறப்பட்டு போறாரு. அப்ப மலையேறும்போது எதர்ச்சியா நீலனை சந்திக்கிறாரு. கபிலருக்கு நீலனோட பேச்சும் அவனோட பதிலும் ரொம்ப பிடிச்சிருது. சரி, இந்த பையன் கூடயே நம்ம பரம்பு மலைக்கு போயிடலான்னு முடிவு பண்றாரு. அப்ப போற வழியில கபிலரோட கால் வறண்டுடுச்சு. நீலன் தான் அவரை பனைமரத்துல உட்கார வச்சுட்டு அவருக்கு பச்சை இலை எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். அது சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு கால் வலி குறையவும் நீலனும் கபிலரும் திரும்பவும் அவங்க பயணத்தை தொடங்குறாங்க. இப்போ நீலன் கபிலர்கிட்ட பேச்சு கொடுக்குறான். நீங்க பரம்பு நாட்டோட பனங்கல்ல குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு கபிலர், இல்லப்பா நான் குடிச்சது இல்லைன்னு சொல்றாரு. அப்போ நீலன், ஒரு தடவையாச்சும் நீங்க அதை குடிக்கணும், அவ்வளோ ருசியா இருக்கும், நீங்க கொஞ்சம் வேகமா வந்தா இன்னைக்கே குடிக்கலாம் அப்படின்னு சொல்றான். இது கேட்ட கபிலருக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துடுது. அவர் சிரிச்சுக்கிட்டே, ஏன்பா நாளைக்கு கல்லு காலி ஆகிடுமா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ நீலன், இல்ல இல்ல, இறக்குன கல்லுக்கு குறிப்பிட்ட நேரம் இருக்கும், அந்த நேரத்துக்குள்ள குடிச்சிட்டோம்னா அது அவ்வளோ சுவையா இருக்கும், நீங்க பாரி கூட கல்லு குடிக்கணும், எங்க பாரி கல்லுக்கே வித்த காட்டுவான். முழு நிலா வெளிச்சத்துல பரம்பு நாட்டோட அடிவாரத்துல எல்லா மக்களும் கூடியிருக்கும் போது யாழ் மீட்டி பறை முழங்க பாணர்கள் பனையன் மகனேன்னு பாட்டு பாடுனா மொத்த பரம்பு நாடும் துள்ளி எழுந்து ஆடும். இது கேட்ட கபிலருக்கு நொந்தே போயிடுச்சு. கல்ல மிஞ்சின இடத்துலயும் பாரியா அப்படின்னு. அப்போ கபிலர், அது சரி, உனக்கு பாரியோட குலப்பாடல் தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. உம் தெரியுமே, அது எப்பி கிட்டேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு நீலன் சொல்றான். சரி, அப்போ நீ அந்த குலப்பாடலை பாடுறியா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நீலன், நான் பாணவனும் கிடையாது, பாரியோட குலத்தவனும் கிடையாது, அதனால இந்த குலப்பாடலை நான் பாடுறது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிடுறான். இவ்வளோ நேரம் நடந்து வந்த கபிலருக்கு இப்போதான் ஒரு விஷயம் தெரியுது, நீலன் பாரியோட குலத்தவன் கிடையாதுன்னு. இது கேட்ட கபிலருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. வேற ஒரு குலத்தவன் ஆனாலும் இவ்வளோ சுதந்திரமா இந்த மலையில சுத்திட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம பாரியை இவ்வளோ நேசிக்கிறானே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போறாரு. இப்போ இவங்க ஒரு புல்வெளியில நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ நீலன் வழக்கம் போல கபிலரை கொஞ்சம் வேகமா வர சொல்றான். கபிலர், இந்த தர்ப புல் எல்லாம் ரொம்ப கொத்துது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீலன் திரும்பி, என்ன சொன்னீங்க, தர்ப புல்லா அப்படின்னு கேக்குறேன். ஆமா, சேரர்கள் வேள்வியில அந்தணர்கள் எல்லாம் இந்த புல்லை போட்டுதான் யாகம் செய்வாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீலன், இதுக்கு பேரு நாக்கரத்தான் புல்லு கபிலரே அப்படிங்கிறான்.
நாக்கறுத்தான் புல்லா, இது யாரோட நாக்கு அறுத்துச்சுன்னு இதுக்கு இப்படி ஒரு பேரு அப்படின்னு கபிலர் கேக்குறாரு. அப்போ நீலன், அது ஒரு பெரிய கதை, வள்ளி முருகனோட காதல் கதையில இருந்து ஆரம்பிக்குது, சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கான். கண்டிப்பா வள்ளி முருகனோட காதல் கதையை கேட்க யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்னு கபிலர் ரொம்ப ஆர்வமா கேட்க ஆரம்பிக்கிறாரு. கதை சொன்னா கபிலர் கண்ணுக்குட்டி மாதிரி பின்னாடியே வந்துருவாருங்கிறத நீலன் கண்டுபிடிச்சு ரொம்ப நேரம் ஆகுது. அப்ப நீலன் கதை சொல்ல தொடங்குறான். இப்பவே விளைச்சல் நிலத்தை பாதுகாக்கிறது, திணைய அறுக்கிறது இதெல்லாம் இவ்வளோ கஷ்டமா இருக்கே. அது காரைமலையோட அடிவாரத்துல குளங்கள் எல்லாம் குடிலமைச்சு உருவான ஒரு காலம். அந்த காலகட்டத்துல பறவைகள் கிட்ட இருந்தும் மிருகங்கள் கிட்ட இருந்தும் விளைச்சல் நிலத்தை பாதுகாக்கிறது ரொம்ப பெரிய பாடு. அதனால விளைச்சல் காலம் வந்தாலே அதை பாதுகாக்கிறதுக்காண்டி ரெண்டு பேர் அந்த இடத்துலயே தங்கி இருப்பாங்க. இந்த முறை முருகனும் எவ்வியும் இந்த இடத்த பாதுகாத்துட்டு இருக்காங்க. இதுல எவ்வி தான் சின்னவன். அவங்க அந்த வயலுக்கு நடுவுல உள்ள மரத்திலேயே பரணமைச்சு அங்கேயே தங்கி ரா பகலா அந்த பயிர்கள் எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு வராங்க. சாப்பாட்டுக்கு கூட அவங்க வெளியே போறது கிடையாது. அங்க கிடைக்கிற தேனையும் கிழங்கையும் சாப்பிட்டுட்டு அங்கேயே தங்கி இருக்கிறாங்க. அப்ப ஒரு பகல் பொழுதுல ஒரு பன்றி கூட்டம் வயலுக்குள்ள வந்துருது. இந்த பன்றிகள் வயலை நாசம் பண்றதுல பேர் போனது. அதனால எவ்வியும் முருகனும் வேகமா பரன்ல இருந்து கீழே வந்து அந்த பன்றி கூட்டத்தை விரட்டுறாங்க. அது ஒளியிற மாதிரி ஒளிஞ்சுக்குது. இவங்க பரண் மேல ஏறவும் திரும்படியும் அது வயலுக்குள்ள வந்துருது. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ஒரு நாலஞ்சு தடவை இந்த பன்றி கூட்டங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கு. யானை கூட்டத்தை கூட சீக்கிரமா விரட்டிட முடியும். ஆனா இந்த பன்றிகளை விரட்டுறது அவ்வளோ எளிமையான காரியம் கிடையாது. அதனால முருகன் எவ்விய பரண் மேல ஏறி மிச்ச பறவைகள் கிட்ட இருந்து இந்த நிலத்தை பாதுகாக்க சொல்லிட்டு நான் இந்த பன்றி கூட்டத்தை காரமலைக்கு அப்பால் விரட்டிட்டு வரேன்னு கிளம்புறாரு. அன்னைக்குன்னு பார்க்க முருகனோட எந்த அம்புமே பன்றிகள் மேல படவே மாட்டுக்கு. இங்கேயும் அங்கேயும் போய் ஒளிஞ்சுக்கிறதே தவிர அந்த பன்றிகள் கொஞ்சம் கூட அசரல. முருகனோட கடைசி அம்பு கொஞ்ச நேரம் பொறுமையா பார்த்து அந்த பன்றியோட தலைவனை குறி வச்சு அம்ப விடுறான் முருகன். காது கிளியிற மாதிரி ஒரு சத்தம். எல்லா பன்றிகளும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருது. அவ்வளவுதான், காரமலையை தாண்டுற வரைக்கும் நிக்கவே இல்லை.
ஒரு வழியா பன்றி கூட்டத்தை விரட்டியாச்சு. ஆனா மதிய பொழுது ஆனனால முருகனுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. அதனால பக்கத்துல உள்ள அருவியில போய் தண்ணி குடிக்க போறான். தண்ணி குடிக்கும் போது ஒரு சிரிப்பு சத்தம் கேக்குது. ஆனா எங்கிருந்து வருதுன்னு முருகனுக்கு தெரியல. என்னடா எங்கிருந்து சத்தம் வருது அப்படின்னு கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்த்தா முருகனோட கண்ணை அவனாலேயே நம்ப முடியல. அந்த பாறைக்கு பின்னாடி அவ்வளவு அழகான ஒரு பொண்ணு அவளோட தோழிகளோட சிரிச்சுட்டே நடந்து வந்துட்டு இருக்கா. அவ்வளவு ஒரு பேரழகு. இது வரைக்கும் முருகன் இந்த மாதிரி ஒரு அழக பார்த்ததே இல்ல. அந்த பொண்ணையே கண்ணு வைக்காம பாத்துட்டு இருக்கா முருகன். அவ தன்னோட கூந்தலை அப்படியே திருப்பி போடுறா. அவ்வளவுதான். இது வரைக்கும் முருகன் விட்ட எல்லா அம்பும் அந்த பொண்ணோட கூந்தல்ல இருந்து அவனுக்கே வந்துருது. இதுக்கு மேல எங்க இருந்து விளைச்சலை பாதுகாக்கிறது? எவ்வி எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டான். கொஞ்ச நாள் பொறுத்துரு, விளைச்சல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த பொண்ணோட குடிசையை தேடி போகலான்னு. உஹும், முருகன் எதையுமே காதுல வாங்கல. ஒரு வழியா ரொம்ப நாளா அலைஞ்சு திரிஞ்சதுக்கு அப்புறம் பச்சை மலை தொடர்ல ரெண்டாவது அடுக்குல இருக்கிற வள்ளியோட குடிசைய கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த இடத்த பார்க்கவங்க எவ்வி வந்துட்டு இவங்க நம்மளை ஏத்துக்க மாட்டாங்க, இவங்க கொடி குலம், நம்ம வேடர் குலம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு முருகன் வந்து இந்த குலத்துல உள்ளவங்க எல்லாம் ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது, வள்ளி மட்டும் ஏத்துக்கிட்டா போதும், அதுக்கு மட்டும் நீ ஏதாச்சும் யோசனை சொல்லு எவ்வி அப்படின்னு சொல்றான். வள்ளிக்கு காட்டை பத்தி தெரியாதது எதுவுமே இல்ல. அதனால முருகன் என்ன பண்ணாலுமே வள்ளி அதை பெருசா கண்டுக்கிறது கூட இல்ல. இதை பார்த்துட்டு எவ்வி ஒரு யோசனை சொல்றான். அவ வேலை பார்த்துட்டு வீடு திரும்புற வழியில ஒரு கொன்றை மரம் இருக்கு, நீ அந்த கொன்றை மரத்துல வச்சு அவகிட்ட பேசு, ஏன்னா அந்த இடம் முழுக்க முல்லை கொடிதான் படர்ந்து இருக்கும். மாலை நேரத்துல முல்லை எல்லாம் மலர தொடங்கிரும், அந்த மனமே எல்லாத்தையும் மயக்கிரும். நீ அங்க உன்னோட காதுல சொன்னேன்னா கண்டிப்பா கை கூடும் அப்படின்னு சொல்லி எவ்வி அனுப்புறான். முருகனும் எவ்வி சொல்றதை கேட்டுட்டு வள்ளி கிட்ட அந்த இடத்துல வச்சு பேசுறான். ஆனா எவ்வி சொன்ன அளவுக்கு எல்லாம் அங்க எதுவும் நடக்கல. இந்த தொலைஞ்சு போன ஆட்டுக்குட்டியை தேடி வர்றவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி வள்ளி பதில் சொல்லிட்டு போயிடுறா. இது சரிப்பட்டு வராது, இந்த விஷயத்த கொஞ்சம் சாமர்த்தியமா தான் கையாளணும் அப்படின்னு முருகன் வேற ஒரு யோசனை பண்றான். மறுநாள் காலையில வழக்கம் போல வள்ளி போற இடத்துல முருகன் அவளுக்காண்டி காத்துட்டு இருக்காரு. வள்ளி போகவும் வள்ளி கிட்ட உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், நீ என் கூட வரியா அப்படின்னு முருகன் கேக்குறாரு. வள்ளி அதுக்கு இல்ல இல்ல எனக்கு வேலை இருக்கு, என்னோட தோழிகள்லாம் எனக்காண்டி காத்துட்டு இருக்காங்க, என்னாலலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறா. அப்ப முருகன் வந்து இல்ல ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரம் தான், நீ கூட வாயே அப்படின்னு கேக்குறாரு. வேற வழி இல்லாம சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் வந்துடுறா. ரொம்ப நேரமா அமைதியாவே ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. முருகன் தான் சரி ஏதாச்சும் பேசுவோம், ரொம்ப அமைதியா இருக்கே அப்படின்னு. ஆமா உன்னோட அம்மா வள்ளி கிழங்கு எடுக்க போன இடத்துல இடுப்பு வலி வந்து உன்னை ஈன்றெடுத்ததுனாலதான் வள்ளின்னு உனக்கு பேர் வந்ததாம்ல அப்படின்னு முருகன் கேக்குறான். அதுக்கு வள்ளி இல்ல இல்ல அது ஊர்க்காரங்க சொல்ற காரணம், உண்மையான காரணம் அது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அமைதியாகிடுறா. வேற எதுவுமே சொல்லிக்கல. ஒரு சின்ன நீரோட இருக்கு, அதுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரே ஒரு மரம் மட்டும் தனித்து இருக்கு. அப்ப முருகன் வந்து வள்ளிய அந்த மரத்துக்கிட்ட போய் நிக்க சொல்றாரு. ஆனா முருகன் வந்து அந்த நீரோடை பக்கத்துல உள்ள கல்லுலயே உட்கார்ந்துக்கிறாரு. அவரு போகல. வள்ளி ஒரு மாதிரி குழப்பமாவே நடந்து போறா. ஏன் நம்மள இந்த மரத்துக்கிட்ட நிக்க சொல்றான் அப்படின்னு அந்த மரத்தையே பாத்துட்டு இருக்கா. அந்த மரத்துல எல்லாமே ஒரே மொட்டும் காயுமா இருக்கு, ஒரு பூ கூட இல்ல. இது என்ன மரமா இருக்கும், இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு அந்த மரத்தோட பட்டையே கொஞ்சம் சுரண்டி பார்த்து அது என்ன அப்படின்னு ஸ்மெல் பண்ணி பாக்குறா. அவளுக்கு ஒண்ணும் புடிபடல. சரி இதுக்கு மேல இங்க என்ன பண்ண அப்படின்ட்டு முருகன் கிட்ட வரலாமா அப்படின்னு கேக்குறா.
முருகன் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் இரேன் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு அதே மரத்தையே பாத்துட்டு இருக்கா. எறும்புகள்லாம் அப்படியே ஊர்ந்து போகுது. கொஞ்ச நேரம் அந்த எறும்பு ஊர்றதையே பாத்துட்டு இருக்கா. உடனே முருகன் அங்க இருந்து போதும் வா நம்ம போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போயிடறான். ஆனா வள்ளிக்கு ஏன் நம்மள இந்த மரத்தில் நிக்க சொன்னா என்ன விஷயம் எதுவும் தெரியல. ஆனாலும் முருகன் கிட்ட எதுவுமே கேட்டுக்கல. அந்த மரத்தை மட்டும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு அவளும் போயிடுறா. மறுநாள் காலை பொழுது ஆகவுமே முருகன் புறப்படுறான். அப்போ எவ்வி எங்க கிளம்பிட்ட அப்படின்னு கேக்குறான். நேத்துக்கு போன அதே இடத்துக்கு தான் அப்படின்னு சொல்லவும் திரும்படியும் அதே இடத்துக்கா? ஆமா, காரணத்தை வந்து சொல்றேன், நீ புதுசா ஒரு பரண் மட்டும் அமைச்சு வச்சிரு, நான் திரும்பி வரும்போது கண்டிப்பா வள்ளி வருவா அப்படின்னு முருகன் ரொம்ப உற்சாகத்தோட சொல்லிட்டு போயிடுறான். நேத்துக்கு சந்திச்ச அதே இடத்துலயே வள்ளிய முருகன் திரும்படியும் சந்திக்கிறான். அதே மாதிரி கொஞ்ச நேரம் என் கூட வாயேன் அப்படின்னு வள்ளிய கூப்பிடுறான். வள்ளி வந்து இல்ல எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிடுறா. ஆனா முருகன் வந்து விடல, திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காரு. அப்புறம் வள்ளி திரும்பிட்டு மரங்கள்ல எறும்பு ஊர்றதெல்லாம் ஒரு அதிசயமா அப்படின்னு கேட்டுட்டு அவ பாட்டு நடக்க ஆரம்பிச்சிடுறா. உடனே முருகன் வந்து இந்த ஒரு முறை மட்டும் வாயே, இனி நான் உன்னை கூப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே வள்ளியால அந்த குரலை மறுக்க முடியல. சரி இந்த ஒரு முறை மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடக்க தொடங்குறாங்க. ஆமா, முருகன் ஏன் உனக்கு பேர் வச்சாங்க அப்படின்னு வள்ளி கேக்குறா. நான் ரொம்ப அழகா இருந்ததுனால எனக்கு அந்த பேர் வச்சாங்கன்னு எங்க அம்மா சொன்னாங்க அப்படின்னு பதில் சொல்லும் போதே முருகனுக்கு கொஞ்சம் வெக்கமாகிறது. அப்போ எங்களோட ஊர்ல எட்டு வகையான கல் இருக்கு, அதுல ஒரு வகை கல்லுக்கு முருகன்னு தான் பேரு அப்படின்னு சொல்றா. அப்ப முருகன் வந்து கல்லுக்கு ஏன் இந்த பேரு வச்சாங்க அப்படின்னு கேட்கவும் தெரியலையே, மயக்கிற தன்மை இருக்கிறதுனால இந்த பேர் வச்சாங்களோ என்னவோ அப்படின்னு வள்ளி சொல்லிட்டு குனிஞ்சிடுறா. இதை கேட்ட முருகனுக்கு பயங்கர குஷி ஆயிருது. ரெண்டு பேருமே கொஞ்சம் வெக்கத்துல சிரிச்சுக்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் ஒரு வழியா அந்த நீரோடைக்கு வந்துடுறாங்க. முருகன் வழக்கு போல அங்கேயே நின்னுறான். வள்ளி மட்டும் அந்த மரத்துக்கிட்ட போறா. ஆனா இந்த முறை வள்ளியோட கண்களை வள்ளியால நம்பவே முடியல. நேத்து வரைக்கும் ஒரு பூ கூட இல்லாத இந்த மரத்துல இன்னைக்கு ரொம்ப அழகழகா மஞ்சளும் நீலமுமா அவ்வளோ பெரிய பெரிய பூக்களா மரம் முழுக்க பூத்திருக்கு.
ரொம்ப ஆச்சரியத்தோட திரும்பி முருகனை பார்த்து, இது ஒரு பூ கூட இல்லாத மரத்துல எப்படி இத்தனை பூ பூத்து குலுங்குது அப்படின்னு கேக்குறா. அதுக்கு முருகன் வந்து, இது இந்த காட்டுல இருக்கிற பத்து பேர் அதிசயத்துல ஒண்ணு, இது ஒரு பெண்ணோட சுவாசம் பட்டுதான் மலரும். நேத்துக்கு நீ இந்த மரத்துக்கிட்ட நின்னு அந்த மரத்தை தொட்டு பார்த்ததுனால உன்னோட சுவாசத்துல இருந்து இந்த பூக்கள் எல்லாம் மலர்ந்திருக்கு, அதனால இந்த எல்லா பூக்களுக்கும் உன்னோட பெண்மை இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஒரு கணம் வள்ளிக்கு ரொம்ப பூரிச்சு போயிருது. அவளோட கண்ணெல்லாம் கலங்கிருது. வள்ளி காதல்ல விழுந்துடுறா. பின்ன நம்ம முருகன் குறி வச்சா அந்த குறி தப்புமா? அப்புறம் ரொம்ப சந்தோஷத்துல முருகனை கட்டி அணைச்சுக்கிறா. இதோட இந்த பாகம் முடியுது.